Welcome to my channel. இவரை பற்றி பேசக்கூடாதுன்னு தான் பார்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு இவர் ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு. அது என்னென்னா, ஒரு வீட்டில் திருடன் வந்தால் அதுக்கு வந்து சிசி ஃபுட்டேஜ் கண்டிப்பாக மாட்டணும். இவர் 4 மாதத்துக்கு முன்னாடி இவங்க வீட்டில் நகை காணாம போச்சுன்னு சொல்லிவிட்டு இவங்க ஒய்ஃபு அந்த பொங்கு பொங்குனாங்க. அது ஒரு நாடகம்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதை பற்றி ஒரு வீடியோ, அதுக்கப்புறம் ஒரு வீடியோ இல்லை. பொதுவாக ஒரு வீட்டில் நகை காணாம போச்சுன்னா திருடன் வந்து திருடிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இவரோ அதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணல. அதுலேருந்தே தெரிஞ்சு இவங்க 2 பேர் நடித்து நாடகம் போட்டுக்கிறான்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் 2 வாரத்துக்கு முன்னால் வீட்டில் இருக்கிற உண்டியலில் பணம் காணாம போச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கும் ஒரு பதில் இல்லை. அதுவும் 2 பேர் நடித்து கண்டென்ட்டு, அது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது, ஒரு வீட்டில் சிசி ஃபுட்டேஜ் மாற்ற ரொம்ப ரொம்ப நல்லது. அது தப்பே சொல்ல முடியாது. அதாவது ஒரு திருடன் வந்தால் சிசி ஃபுட்டேஜில் தெரியும். இவர் என்ன பண்ணுறாருன்னா, நான் நீங்கள் சொன்ன மாதிரி சிசி ஃபுட்டேஜ் மாட்டியாச்சுன்ட்டு ஒரு வீடியோ போடுறாரு. அது யாருக்கு வழி விடுற ஐடியா சொல்லி கொடுக்குறாருன்னா, திருடனுக்கு இவர் வந்து ஐடியா போட்டு கொடுக்குறாரு. ஆனால் இவர் வீட்டில் எந்த திருடன் வந்த மாதிரி தெரியல. இவர் வீட்டில் கை வச்சது பூரா அநேகமாக இவராக தான் இருக்குது. அது கண்டென்ட் ஆக்கி வைரலாகி வருமானம் பார்க்கணும். ஏன்னா உழைக்காமல் வருமானம் பார்க்குற ஒரே தம்பதிகள் இவங்க 2 பேர் தான். ரெண்டாவது இவங்க ஃப்ரெண்டு சபரி, கத்தாழை செந்தில், அவங்க 2 பேரும் கொஞ்சம் கடின உழைப்பாளிகள். சபரி பற்றி சொல்லியாகணும். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தார். நான் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி கமிட்மெண்ட்டெல்லாம் இருக்குது, ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், நிறைய கமிட்மெண்ட்டெல்லாம் இருக்குது, நான் வேலைக்கு போகிறேன் கஞ்சோலி வீடியோ போட்டிருக்கேன். உண்மையுமே அவருக்கு பாராட்டுக்கள். அவர் வந்து உழைச்சி சாப்பிடணுன்னு மைண்டில் தோணி உழைக்கிறாரு. கத்தாழை செந்தில் அவரும் வந்து குறை சொல்கிறவங்களும் ஒன்றும் இல்லை. அவரும் வந்து கீரை விற்கிறாரு, கேன் போடுறாரு. ஆனால் அந்த உழைக்காமல் ஒரே வீட்டில் வந்து வருமானம் பார்க்குற ஆள்னா அந்த இவர் தான், இவர் இளவரசர். ஏன்னா அவர் கொஞ்சம் நான் மரியாதையே பேசுகிறேன். ஏன்னா அவர் மரியாதை இல்லாமல் பேசினா அவருக்கு ஆதரவாக கமெண்டர்ஸ் பொங்கு பொங்குவாங்க. ஆனால் ஒரு சிசி ஃபுட்டேஜு மாட்டி ஒரு வீடியோ போட்டுக்கிறாருன்னா இவருக்கு இருக்கிற அறிவு வந்து எங்கேயுமே இருக்குது. பொதுவாக ஒரு வீட்டில் திருடங்க எப்படி வருவாங்க? சிசி ஃபுட்டேஜ் இருக்குதா இல்லையா பார்த்துட்டு வருவாங்க. இவர் எங்கள் வீட்டில் சிசி ஃபுட்டேஜ் மாட்டிக்கிறேன்னு சொல்கிறாரு. எங்கே மாட்டிக்கிறேன்னு சொல்கிற, இந்த இடத்துல மாட்டிக்கிறேன், எல்லா ஐடியா கொடுக்குறாரு. அந்த அநேகமாக அந்த சிசி ஃபுட்டேஜில் மாட்டுறது அநேகமாக இவர் தான் முதல்ல மாட்டுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த திருடனும் இவர் வீட்டில் வந்து திருடிட்டு போனால் இவர் ஒரு வீடியோ போட்டதில்லை. அது யாரும் இது வரைக்கும் சொன்னதில்லை. இதுலேயும் கூடி வந்து வருமானம் பார்க்குறாருன்னா இவர் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியலிங்க. அந்த சபரி, கத்தாழை செந்தில் அவர் பார்த்து கண்டிப்பாக இவர் கற்றுக்குவாங்களா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அவங்க வேலைக்கு போனாலுமே, அண்ணா நீங்களே எதுக்குண்ணா வேலைக்கு போகிறீங்க, வாண்ணா வீடியோ போட்டு சம்பாதிக்கலான்ட்டு ஐடியா கொடுப்பாரு. இந்த மாதிரி ஒரு ஆள் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது.